அரியலூர் மாவட்டம் அமமுக சார்பில் அண்ணாவின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். அரியலூர் மாவட்ட அமமுக சார்பில் அண்ணாவின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் ஜெயங்கொண்டம் சன்னதி தெருவில் நகர செயலாளர் முரளி தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக இளங்கோ இளவழகன் வரவேற்று பேசினார். மாவட்ட செயலாளர் துரை மணிவேல், தலைமை கழக பேச்சாளர் தங்க நாராயணசாமி, கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் எம்.ஆர். சேதுராமன், கழக விவசாய அணி துணைச் செயலாளர் எஸ். ராஜ்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஜெயங்கொண்டம் ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் நன்றி கூறினார்.
மீதி இருக்கிற எல்லா ஏரியிலுமே போய்
விடியல் தர போறாரு. இப்ப எங்கேயாவது அந்த பாட்டு எங்கேயாவது ஓடுதா? ஓடாது. அந்த பாட்டு எலெக்ஷனோட முடிஞ்சிருச்சு.
செயலாளர் அன்பு சகோதரர் முரளி அவர்களே, இந்த கூட்டத்திற்கு சிறப்பானதொரு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஜெயங்கொண்டம் தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் இளங்கோ இளவழகன் அவர்களே.